அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மாசி மாத மகா சங்கடஹர சதுர்த்தி. வெறும் 1 ரூபாய் நாணயம் உங்களிடம் இருந்தால் போதும், அதை பல லட்சமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான சூட்சமத்தை பார்க்க போறோம். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணத்தட்டுப்பாடை ஃபேஸ் பண்றவங்க, அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க மற்றும் கடனாக கொடுத்த பணம் அல்லது நகையை திரும்ப பெற முடியாம இருக்கிறவங்கன்னு பணம் தொடர்பான எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான வழிமுறையை நீங்க செஞ்சு பாருங்க. கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு அன்றைய தினம் விநாயக பெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு மந்திர ஜப முறை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்றது பழமொழி. அப்படிப்பட்ட அற்புதமான புதன்கிழமையில் இந்த சங்கடகர சதுர்த்தி வருவது மிகப்பெரிய தன ஆகர்ஷணத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விநாயக பெருமானின் பணவசிய மந்திரம் கலந்த ஒரு சின்ன தாந்திரிக முறையை பார்க்க போறோம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலன்களை கொடுக்கக்கூடியவை. அதே போலதாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடும் ரொம்பவுமே சிம்பிள். மந்திர ஜபமாக இருப்பதனால நிறைய எண்ணிக்கையில சொல்லணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. இப்ப நம்ம பார்க்க போவதை போல இந்த மெத்தடை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நாளைய தினத்திலிருந்தே நல்ல பணவரவு உங்களுக்கு ஏற்படும். இந்த தாந்திரிகம் கலந்த மந்திர ஜபத்தை எப்படி எந்த நேரத்துல செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம யூடியூப் சேனல்ல இன்றைய மகா சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றைய தினம் ஒரு அற்புதமான பதிவை நம்ம பார்த்திருந்தோம். அந்த மெத்தடை ஃபாலோ பண்றவங்களும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திர ஜபத்தையும் நீங்க சேர்க்கலாம். முதல் விஷயம், இன்றைய தினத்திற்கான சதுர்த்தி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் பிப்ரவரி 28ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 12:56 சதுர்த்தி திதி துவங்கியது. நாளைய தினம் பிப்ரவரி 29ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 2:32 சதுர்த்தி திதி நிறைவு பெறுதுங்க. சோ இன்றைய தினம் பிப்ரவரி 28ஆம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதுமே சதுர்த்தி திதி இருக்குங்க. பொதுவாகவே சந்திர பகவான் வானில் தோன்றியதற்கு பிறகுதான் சங்கடகர சதுர்த்திக்கான பூஜைகளை நம்ம செய்யணும். அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த ஒரு மந்திர ஜபமாக இருந்தாலும் சரி, இதை தவிர்த்து சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுகள் அல்லது பூஜைகளாக இருந்தாலும் மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள் செய்து முடிக்கணும். டைமிங்ஸ் ரொம்பவுமே முக்கியம். சாயங்காலம் 6:30 மணியிலிருந்து இரவு 10 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளதாங்க இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த தாந்திரிகம் கலந்த மந்திர ஜபத்தை நம்ம செய்யணும். அப்பதான் அதனுடைய பலன்கள் முழுமையாக விரைவாக நமக்கு கிடைக்கும். நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. சோ இந்த அற்புதமான நேரத்தை யாருமே நீங்க தவற விடாதீங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு 10 நிமிடங்கள் மட்டும் தாங்க ஆகும். சரிங்க, இது ஒரு மந்திரம் கலந்த தாந்திரிக முறையாக இருப்பதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்க இன்றைய தினம் கட்டாயமாக நீங்க குளிச்சிருக்கணும். தலைக்கு குளிக்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. நார்மலா நீங்க குளித்தாலே போதும். அசைவம் சாப்பிட்டுட்டு இந்த மந்திர ஜபத்தை செய்யக்கூடாதுங்க. தெரியாமல் நீங்க இன்றைய தினம் அசைவம் சாப்பிட்டிருந்தீங்கன்னா மந்திர ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு முறை நீங்க குளிச்சிடுங்க. குளிக்கும் போது தலையில் 3 முறை தண்ணீரை நீங்க தெளிச்சுக்கோங்க, அல்லது டைரக்டா நீங்க தலைக்கும் குளிக்கலாம். மந்திர ஜபத்தை முடிச்சிட்டு அதற்கு பிறகு நீங்க அசைவம் எடுத்துக்கலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மந்திர ஜபத்தை தாராளமாக நீங்க செய்யலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த மந்திர ஜபம் நீங்க செய்யலாம். அதே போல இந்த மந்திர ஜபத்தை வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் நீங்க சொல்லலாம். பெண்கள் தீட்டாக இருந்தால் கோவிலுக்கு மட்டும் போக வேண்டாம், அது உங்களுக்கே தெரியும். எந்த திசையை நோக்கி வேணாலும் இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார வேண்டாம், ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. புடவை வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல கூட நீங்க உட்கார்ந்து மந்திர ஜபம் செய்யலாம். அல்லது மனை பாய் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாம இருக்கிறவங்க நீங்க சேர்ல கூட உட்கார்ந்துட்டு மந்திரத்தை சொல்லலாம். சேர்ல உட்கார்றவங்க அதே போல கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் விரிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. மந்திரத்தை வாய்விட்டும் சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை கவுண்டிங் முக்கியம் கிடையாதுங்க. குறைந்தபட்சம் 10 நிமிடங்கள், அதிகபட்சம் 20 நிமிடங்கள் வரை இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். 10 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொன்னாலே முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல ஒரு சின்ன தாந்திரிகம் இதுல கலந்திருக்குங்க. தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு தேவைப்படும் பிரதானமான ஒரே பொருள் 1 ரூபாய் நாணயம் மட்டும் தாங்க. 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் தாங்க இந்த மெத்தடுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். முழுமுதற் கடவுளுக்கு எண் 1 உகந்தது. அதனால 1 ரூபாய் நாணயத்தை தாங்க நம்ம பயன்படுத்தணும். மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய வலது உள்ளங்கையில், ரைட் ஹேண்ட் உள்ளங்கைக்குள்ள இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு இப்ப நம்ம பார்க்க போகும் மந்திரத்தை 10 நிமிடங்களுக்கு பொறுமையா மென்மையா நீங்க சொல்லுங்க.
எந்த ஒரு அவசரமும் வேண்டாம். மந்திர ஜபத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. பணம் வசியமாகணும், பணம் சேரணும், பணம் நிறையணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செஞ்சுட்டு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய மந்திரத்தை 10 முதல் 20 நிமிடங்கள் வரைக்கும் நீங்க சொல்லுங்க. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதான்ய சம்ருத்திம் தேஹி தேஹி ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதான்ய சம்ருத்திம் தேஹி தேஹி ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதையே வரவரத மம தனதான்ய சம்ருத்திம் தேஹி தேஹி ஸ்வாஹா. அவ்வளவுதாங்க. அதீத ஆற்றல் வாய்ந்த விநாயக பெருமானின் தன ஆகர்ஷண மந்திரம் இது. பணத்தை சுலபமாக வசியம் செய்யக்கூடிய விநாயகர் மந்திரம். இத்தனை முறை சொல்லணும்ன்ற எண்ணிக்கை கவுண்டிங் முக்கியம் கிடையாதுங்க. சோ நிறைய எண்ணிக்கையில சொல்லணும்னு நினைச்சிட்டு நீங்க வேக வேகமா சொல்லிடாதீங்க. பொறுமையா மென்மையா விநாயகரை மனதார நினைச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. மந்திரம் சொல்லி முடித்ததற்கு பிறகும் விநாயகர் கிட்ட திரும்பவும் பணம் சேரணும், பணம் குவியணும், பணம் வசியமாகணும், பணம் நிறையணும்னு மனமுருகி பிரார்த்தனையை செய்யுங்க. அதற்கு பிறகு உங்க கையில இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர், கல்லா பெட்டி அல்லது மணி பர்ஸ், வேலட், ஹேண்ட்பேக்னு எங்க வேணாலும் போட்டு வைக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல போட்டு வச்சிருங்க. அந்த நாணயத்தை அடையாளம் காண்பதற்காக ஒரு சின்ன பேப்பர்ல அல்லது ஜிப்லாக் கவர்ல மடிச்சு கூட நீங்க போட்டு வைக்கலாம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை நம்ம செலவு செய்யக்கூடாதுங்க. சோ நீங்க அடையாளம் தெரிவதற்காக அதை ஒரு பேப்பர்ல அல்லது கவர்ல போட்டு மடிச்சு வச்சுக்கோங்க. தன ஆகர்ஷண மந்திரத்தால் உருவேறிய அந்த நாணயம் பணத்தை பல மடங்கு ஈர்க்கும். இன்றைய தினம் மறக்காமல் இந்த எளிய தாந்திரிகம் கலந்த மந்திர ஜபத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.